வணக்கம். ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி எப்படி படிக்கிறது? இன்னைக்கு அத பத்தின சில சிம்பிளான வழிகளை தான் நாம பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம். உங்களுக்கு எப்பவாவது இப்படி தோணி இருக்கா? படிக்கிறோம், ஆனா ஒண்ணுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. மணிக்கணக்கா உட்காந்து படிக்கிறோம், ஆனா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியல. ரொம்ப டயர்டா இருக்கும்ல இப்படி ஃபீல் பண்ணா? அப்போ இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனை உங்க முயற்சியில இல்ல, நீங்க யூஸ் பண்ற மெத்தட்ல தான் இருக்கு. நிறைய படிக்கிறத விட ஸ்மார்ட்டா படிக்கிறது தான் முக்கியம். இந்த ஒரு சின்ன மாற்றம் தான் எல்லாத்தையும் மாத்த போகுது. உண்மையை சொல்லணும்னா, ஹார்வர்ட் மாதிரி பெரிய யூனிவர்சிட்டியில படிக்கிறவங்க எல்லாம் நம்மளை விட பெரிய புத்திசாலியா இருக்கணும்னு அவசியமே இல்ல. அவங்க சக்சஸ் ஆகிறதுக்கு காரணம் அவங்க பயன்படுத்துற சில ஸ்பெஷலான ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்டடி டெக்னிக்ஸ் தான். அந்த நாலு சிம்பிளான டெக்னிக்ஸை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். சரி, நம்மளோட முதல் டெக்னிக் ஆக்டிவ் ரீகால். நீங்க படிக்கிற விஷயத்த உங்க மூளையில ஆழமா பதிய வைக்க போற ஒரு சூப்பரான வழி இது. அப்போ இந்த ஆக்டிவ் ரீகால்னா என்ன? சும்மா ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி படிக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா உங்க மூளைய ஃபோர்ஸ் பண்ணி படிச்ச விஷயத்த மெமரியில இருந்து வெளியே கொண்டு வர வைக்கிற ஒரு ப்ராசஸ். சிம்பிளா சொன்னா உங்க மூளைக்கு ஒரு ஒர்க் அவுட் கொடுக்குற மாதிரி. இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள். ஒரு சாப்டர் படிச்சு முடிச்சதும் உடனே புக்கை மூடிடுங்க. நோட்ஸ் எதுவும் பார்க்க கூடாது. இப்போ படிச்சதுல இருந்து ஒரு அஞ்சு முக்கியமான கேள்வியை நீங்களே எழுதுங்க. அப்புறம் உங்க மெமரியில இருந்து மட்டுமே அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுங்க. இப்படி பண்றப்போ உங்க மூளை ஆக்டிவா வேலை செஞ்சு அந்த தகவல் நல்லா பதிஞ்சிடும். அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு டாபிக்கை உண்மையிலேயே மாஸ்டர் பண்றதுக்கான ஒரு டெக்னிக். இதுக்கு பேரு ஃபைன்மேன் டெக்னிக். சொல்ல போனா ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு பெஸ்ட் வழி என்ன தெரியுமா? அதை மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது தான். இந்த ஃபைன்மேன் டெக்னிக்கும் அதான் சொல்லுது. எவ்வளோ கஷ்டமான கான்செப்டா இருந்தாலும் சரி, அது ஒரு சின்ன குழந்தைக்கு புரிய வைக்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள்ல விளக்கி பார்க்கணும்.
இத பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. முதல்ல ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. அப்புறம் அதை ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிற மாதிரி சிம்பிளா சொல்லி பாருங்க. அப்படி சொல்லும்போது எங்கெல்லாம் நீங்க தடுமாறுறீங்களோ, இல்ல எது உங்களுக்கு சரியா விளக்க முடியலையோ, அதான் உங்க நாலேஜ்ல இருக்கிற கேப். அதை கண்டுபிடிச்சு சரி பண்ணிட்டு மறுபடியும் சிம்பிளா சொல்ற வரைக்கும் ட்ரை பண்ணுங்க.
ஓகே, நம்மளோட மூணாவது டெக்னிக் உங்க ஃபோக்கஸையும் எஃபிஷியன்சியும் டபுள் ஆக்க போற ஒரு ரூல். அதுதான் ஃபிஃப்டி டென் ரூல். ஐம்பது பத்து பார்க்கறதுக்கு வெறும் நம்பர்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனா இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. என்ன அர்த்தம்னா, ஐம்பது நிமிஷம் படிப்பு, பத்து நிமிஷம் பிரேக். இது உங்க ஸ்டடி ஹேபிட்டை கம்ப்ளீட்டா மாத்த போகுது பாருங்க. நம்மள பல பேர் என்ன நினைப்போம், மணிக்கணக்கா விடாம படிச்சாதான் நல்லா படிக்க முடியும்னு. ஆனா உண்மை அது கிடையாது. அப்படி படிக்கும்போது போக போக நம்ம கவனம் சிதறி எஃபெக்டிவ்னஸ் குறைஞ்சிடும். அதுக்கு பதிலா பீக் ஃபோக்கஸோட சின்ன சின்ன செஷன்களா படிக்கிறது பல மடங்கு பெட்டரான ரிசல்ட்ஸை கொடுக்கும். இதோட ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள். கரெக்டா ஐம்பது நிமிஷம் ஃபுல் ஃபோக்கஸோட படிங்க. அந்த டைம்ல உங்க போனை ஏர்பிளேன் மோட்ல போட்டுடுங்க. No distractions. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் பிரேக் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு மூணு இல்ல நாலு சைக்கிள்ஸ் ரிப்பீட் பண்ணுங்க. சயின்டிஃபிக்கா இந்த மெத்தட் உங்க ஃபோக்கஸை ஷார்ப் ஆக்கும்னு ப்ரூவ் ஆயிருக்கு. கடைசியா ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெக்னிக்கு வந்திருக்கோம். அது என்னன்னா உங்க என்விரான்மெண்ட், அதாவது நீங்க படிக்கிற இடம்.
இதுக்கு பின்னாடி ஒரு பவர்ஃபுல்லான சைக்காலஜி இருக்கு. நம்ம மூளை ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு பழக்கத்தோட கனெக்ட் பண்ணிக்கும். எப்படின்னா, பெட்ரூம்னா தூக்கம், டைனிங் டேபிள்னா சாப்பாடு, அதே மாதிரி படிக்கிற இடத்தையும் படிப்போட மட்டும் கனெக்ட் பண்ணணும். அதனால படிக்கிறதுக்குன்னே தனியா ஒரு இடத்த ஒதுக்குங்க. அது உங்க ரூம்ல ஒரு டெஸ்கா இருக்கலாம், இல்ல லைப்ரரியில ஒரு ஸ்பெசிஃபிக் இடமா இருக்கலாம். அந்த இடம் நீட்டாவும் அமைதியாவும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கணும். நீங்க அந்த இடத்துக்கு போனாலே, ஓகே, இது படிக்கிற டைம்னு உங்க மூளைக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு சிக்னல் போகணும். இப்போ இந்த நாலு டெக்னிக்ஸும் உங்களுக்கு தெரியும். இனிமேல் ஆட்டம் உங்க கையில தான். இந்த அறிவை வச்சு உங்க லேர்னிங்கை அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. இந்த நாலு டெக்னிக்ஸையும் நீங்க சரியா யூஸ் பண்ணீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் மக்களை விட வேகமா உங்களால விஷயங்களை கத்துக்க முடியும். இது ஏதோ மேஜிக் இல்ல, இது சயின்ஸ்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. படிக்கிற விஷயத்துல உங்களோட நம்பர் ஒன் சேலஞ்ச் என்ன? கவனம் சிதறதா, இல்ல படிச்சது மறந்து போறதா? அதை முதல்ல கண்டுபிடிங்க. அதுதான் சொல்யூஷனுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
இப்போ உங்க கையில பவர்ஃபுல்லான டூல்ஸ் இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டதோட விட்டுறாதீங்க. இன்னிக்கே இதை செயல்படுத்த ஆரம்பிங்க. உங்க கோல்ஸ் எதுவா வேணா இருக்கட்டும், அதை ஜெயிக்கிற திறமை இப்போ உங்ககிட்ட இருக்கு. நிச்சயம் ஜெயிப்பீங்க.